வந்திருக்கீங்க, என்னென்ன சாப்பிட்டீங்க?
ஆமாம் ஆமாங்க. இட்லி ஆப்பம் சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்குங்க. வீட்டு முறைப்படி செய்கிறாங்க, நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
இங்கே தினமும் வருவீங்களா?
ஆ நம்ம கடையே இங்கே தானுங்க, சந்துக்குள்ளே தான் கடை வச்சுருக்கேன்.
தினமும் ரெகுலர் வாடிக்கை.
ஆட்டோ அப்போல்ஸ்ட்ரி வேலை செஞ்சிகிட்ருக்கேன். அவர் நம்ம ஃப்ரெண்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக இருக்கும்.
ம்
வீட்டு மாதிரி செய்வாங்க. ரொம்ப நாளாக வச்சுருக்காரு, ஒன்றும் பிரச்சனை, நீட்டாக இருக்குங்க.
ஆ சரி. சோட ஸ்பெஷல் ஐட்டமான பொங்கல் எப்படிங்க சார் இருக்குது?
இங்கே பொங்கல்னுங்கிறது இல்லைங்க, எல்லா ஐட்டமும் வீட்டு முறைப்படி சமைக்கிறதுனால இங்கே கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நான் இந்த நான் இங்கே ரெகுலராக சாப்பிட்றவங்க.
நீங்கள் ம்
நம்ம இங்கே தான் ஒர்க்கு, அதனால் இங்கே ரெகுலராக சாப்பிட்றேன். வேறு நிறைய இடத்துல சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ இங்கே சட்னி சாம்பார் அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கிறதுனால, வீட்டோட ஃபீல் கிடைக்கிறதுனால இங்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ பொங்கல் சாப்பிட்றீங்க, இது எப்படி இருக்குங்க?
இது இது நல்லாவே இருக்குதுங்க.
நல்லா கிச்சடியா? ம்
ஏன்னா கரெக்டாக அந்த பருப்பு அது இதெல்லாம் போட்டு ஆயிலெல்லாம் ஜாஸ்தி இல்லாமல் உடம்புக்கு எந்த தொந்தரவும் பண்ணாமல் வீட்டு முறைப்படி நல்லா பண்ணுறாங்க.
ம் ம் வீட்டு முறைப்படி இருக்குது.
அதே மாதிரி காய்கறி ஐட்டமும் சட்னிக்கு உண்டான சட்னி சாம்பாருக்கு உண்டான காய்கறி ஐட்டமும் ஏனோ தானோன்னு வாங்கி போடாமல் கொஞ்சம் நல்லபடியாகவே வாங்கி போடுறாங்க.
சரி உங்களுக்கு ச
அவங்களுக்கு அளவு லாபம் கம்மியாக இருந்தாலும் வாங்குகிற காசுக்கு தரமாக கொடுக்குறாங்க.
சரி, சாப்பிடும்போது இடையூறுக்கு மன்னிக்கவும்.
அதனால் எங்களோட.
சுவை சுவைத்து சாப்பிட்டு மனநிறைவோடு செல்லுங்கள். ஆர்எஸ்புரம் சிவசுப்பிரமணியம் ரோட்டில் உள்ள குணா ஃபுட்ஸ் அனைத்து வகையான காலை இரவு டிஃபன்கள் இங்கே சூடாகவும் சுவையாகவும் கிடைத்து வருகிறது. இதன் இதன் உரிமையாளர் குணா அவர்கள். இது எல்லா இட்லி, சுட சுட பூரி, ஆப்பம், பொங்கல், கிச்சடி, சப்பாத்தி, இரவு நேரத்தில் வந்து வெஜ் பிரியாணி கிடைக்கிறது. இங்கே தே பத்து மணி ஆகி மேலே ஆகிவிட்டது. ஆனாலும் காலை உணவுக்கு கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. பாருங்க. சரி வாங்க.
வணக்கம் எல்லா யூடியூப் நேயர்களுக்கும் வணக்கம். நம்ம இங்கே ஒரு கடந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நம்ம டிஃபன் கடை நடத்துகிறோம். நமக்கு முக்கியமாக வந்து என்னோடய உழைப்புங்கிறத விட நம்ம லேபர் இவங்களோட உழைப்பெல்லாம் ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு அந்த பங்குதாரர் இவங்களும் இருக்காங்க. அதுக்கு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் பக்கமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
நடத்திட்டு இருக்கீங்க சார்? இந்த பகுதியிலே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆளுங்க மாத்திரம் மாறி மாறி.
என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குங்க?
இங்கே இட்லி, ஆப்பம், தோசை, கிச்சடி, பொங்கல், சேவை, சப்பாத்தி.
தக்காளி தோசை, அடை தோசை, இது கம்பு தோசை எல்லாமே இருக்குதுங்க.
நம்ம நல்ல முறையில் ஒரு வெறும் முழுக்க முழுக்க வெஜ்ஜில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது. இந்த கடை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வெஜ்ஜில் தான் பண்ணிகிட்ருக்குறோம். எனக்கு இதில் கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு மேலும் மேலும் சிறப்பாக செய்யணும், வாடிக்கையாளர்களுக்கு நல்லா திருப்தியாக கொடுக்கணும், திருப்தியாக செய்யணும், குவாலிட்டி குவாலிட்டியும் நல்லபடியாக முறையில் சிறந்த முறையில் செய்யணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வம், ஆசையும்.
இப்போ காலையும் இரவும் வந்து டிஃபன் ஐட்டம் போடுறீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வாடிக்கையாளர் எவ்வளோ பேர் வர்றாங்க?
ஒரு ஒரு நேரத்துக்கு இரநூத்தம்பது முந்நூறு பேர் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க. யாரும் தட்டுக்கடை தான், யாரும் வந்து சங்கடப்படுற மாதிரி நம்மளும் நடந்துக்க மாட்டேன், அவங்களும் இது பண்ண மாட்டாங்க, சங்கடப்பட மாட்டாங்க. நல்லா சுகாதார முறையில் நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் கொடுப்பேன். இதை வந்து கடந்த இருபது வருஷமாக எல்லாம் பண்ணி நல்லபடியாக செஞ்சிட்ருக்கோம்.
வந்து என்னென்ன ஐட்டங்களுக்கு அது வீட்டு முறைப்படி செய்கிறோம், காரம் இருக்காது, இல்லை வீட்டு முறை.
நைட்டுங்களா? காரம் இது வீட்டு சமைக்கிற மாதிரி தான் எல்லாமே சமைச்சி வைக்கிறோங்க. எதுவுமே காரமெல்லாம் இருக்காது. நல்லா டே சாப்பிட்றவங்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டு தான் சொல்கிறாங்க. நைட்டு குஸ்கா, குருமா, பூரி, சப்பாத்தி, தக்காளி தோசை, அடை தோசை எல்லாமே இருக்குது. யார் சாப்பிட்டவங்க எதுவுமே சொல்கிறதில்ல. எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு மீண்டும் தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.